ஆதி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதி வந்து தமிழ் தூங்கிட்டு இருக்காளா அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் ஆமாம், அப்படி என்ன திடீர்னு இந்த நேரத்தில் 12 மணி ராத்திரி எழுப்பி விடலான்ட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, என்ன மறந்து போயிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி பாரதி வந்து கேட்டோன்னே, நாங்கள்லாம் ஞாபகத்தோடு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அலமேலு பாட்டியும் இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மாவும் சொல்கிறாங்க. நாங்களாம் வந்து பிறந்தநாள் தமிழுக்காக வந்து கிஃப்டெல்லாம் வாங்கி ரெடி பண்ணிட்டோம், நீ என்ன வச்சுருக்க அப்படிங்கிறப்ப, எனக்கும் நானும் வாங்கி வச்சுருக்கேன் கேட்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா ரொம்ப நல்ல விஷயம், சரி இப்போ போய் எழுப்பி விட்டுறலாம்ல, வேணாம் வேணாம் காலையில் தூங்குறாள்ல நல்லா அசந்து காலையில் பார்த்துக்கலாமா அப்படிங்கிறப்ப, முடியவே முடியாது, காலையிலலாம் நம்ம போய் எழுப்பி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவள் வந்து என்னை வந்து மறந்துட்டீங்களா, வருஷம் ஆக ஆக வந்து எனக்கு வந்து என் மேலே உள்ள பாசம் குறைஞ்சிக்கிட்டே போகுதுல்ல, இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம், முன்னாடிலாம் வந்து டான்னு வந்து எனக்கு வாழ்த்து சொல்லுவீங்க, இப்போ என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவா, அதனால் அவளை சமாளிக்க முடியாது, நம்ம வந்து இப்போயே வாழ்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தமிழை வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக இந்த பக்கம் பாட்டிலேருந்து எல்லாரும் பாரதி எல்லாரும் போகிறாங்க. போனப்போ இந்த பக்கம் கைத்தட்டி எல்லாரும் வந்து தட்டுறாங்க. டக்குன்னு வந்து தமிழ் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சோடனே பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தமிழ், என்ன ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து தமிழை வந்து பாராட்டி கிஃப்டெல்லாம் கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு தமிழ் எதுவுமே பேசாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. அதே சமயம் தமிழ் இந்த பக்கம் எந்திரிக்கிற மாதிரியே ஆதி தன்னோட வந்து வீட்டில் வந்து டக்குன்னு வந்து எந்திரிக்கிறாங்கன்னே சொல்லலாம். எந்திரிச்சோடனே அவர் வந்து தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு வந்து தண்ணி குடிக்கிறாங்க. தண்ணி குடிச்சிட்டு இந்த பக்கம் ஆதிக்கு வந்து ஞாபகம் வருது, என்ன இது திடீர்னு வந்து புதுசாக வந்து ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. பார்த்தா 5 வருஷத்துக்கு முன்னாடி தமிழை வந்து ஸ்கூல் யூனிஃபார்மில் சின்ன பொண்ணாக வந்து ஆதி வந்து அழைச்சிட்டு போன மாதிரியும் இந்த பக்கம் ஸ்கூலில் வந்து தமிழோட முகம் வந்து அப்படியே வந்து ஞாபகம் வருது ஒவ்வொரு விஷயமா. என்ன தமிழ் வந்து நம்ம வாழ்க்கையில் முன்னாடியே நம்ம பார்த்துருக்கோமா என்ன, இதெல்லாம் வந்து ஸ்கூல் யூனிஃபார்மில் இந்த யூனிஃபார்மில் நம்ம தமிழை வந்து பார்த்ததே இல்லை, அதுவும் சின்ன பொண்ணாக இருக்கா, ஒருவேளை வந்து நம்ம தேவையில்லை ரொம்ப அதிகமாக தமிழ் மேலே பாசம் வச்சுருக்கனால இதெல்லாம் தோணுதா அப்படின்னு சொல்லி ஆதி வந்து லைட்டாக வந்து குழம்பிக்கிட்டே இருக்காங்க. அந்த சமயத்தில் இங்கே வந்து அதே மாதிரி இங்கே காட்டுறாங்க. தமிழ் வந்து என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ தூரம் உன்னை சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கோம், இல்லை அப்பா வந்து எனக்கு பிறந்த நாளுக்கு வந்து வாழ்த்து சொன்னால் சந்தோஷப்படுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப, ஏய் விளாடாத, நாளை காலையில் ஆதி அவரை வர சொல்கிறேன், அப்போ வந்து நம்ம வந்து கேக் வெட்டி சந்தோஷமாக வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அன்பை பரிமாறிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பாரதி வந்து சொல்கிறாங்க. சரிம்மா நீ போம்மா நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நான் ஒரு இவ்வளோ சர்ப்ரைஸ்லாம் பண்ணியிருக்கோம் ஒரு நாட்டமும் இல்லாமல் தூங்குறா, அவளுக்கு நீ இப்போ கொடுத்த பரிசு தேவை கிடையாது, அப்பா தான் வந்து தேவைப்படுறா, ஆதி தான் தேவைப்படுறா அப்படிங்கிறது வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் சரி அவளை தூங்க விடு அப்புறம் காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்லோரும் வந்துடுறாங்க. வந்தோடனே பார்த்தியா நம்ம 1000 பேர் வந்து கூட இருந்தாலும் அவளுக்கு வந்து ஆதியை தான் அவள் மனசு வந்து தேடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்தா ஆதி வந்து டக்குன்னு மனசில் வந்து கை வச்சுட்டு இந்த பக்கம் வாசு வந்து ஒவ்வொரு விஷயங்களாக வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரியே வந்து இந்த பக்கம் ஆதிக்கு வந்து தோண ஆரம்பிக்குது. என்னடா இது புதுசு புதுசாக வந்து ஒவ்வொரு விஷயங்களாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சரின்னு சொல்லிட்டு ஆதி வந்து பாரதிக்கு ஃபோன் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து பார்த்தா மணி வந்து 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ போய் ஃபோன் பண்ணால் அது வந்து சரியாக இருக்காது, நம்ம நாளை காலையில் போய் அவங்க வீட்டில் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஆதி வந்து முடிவு பண்ணுறாங்க. ஆனால் ஆதி வரப்போகிறது வந்து இவங்க கால் பண்ணுறதுக்கு முன்னாடியே கரெக்டாக தமிழுக்கு வந்து பிறந்த நாள்னு ஞாபகமாக ஒரு சின்ன கிஃப்ட் வாங்கிட்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் இந்த பக்கம் ஆதிக்கு வந்து ஒவ்வொரு விஷயங்களாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து புரிய ஆரம்பிச்சிருச்சுன்னே சொல்லலாம்.